Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்ய உள்ளேன். அதாவது வாரிசு சான்று எப்படி பெற வேண்டும் என்பதற்கு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணையின்படி என்னால் பிறப்பிக்கப்பட்ட ஒரு வாரிசு சான்று நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது, என்ன கூறுகிறார்கள் அரசு அலுவலர்கள், ஏன் அதை தர மறுக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது என்னுடைய தாத்தாவுடைய தம்பி திருமணம் ஆகாதவர். திருமணம் ஆகாதவர் இறந்துவிட்டால் வாரிசு சான்றை பெறுவது எப்படி அப்படிங்கிறது தான் ஒரு உயர்நீதிமன்றத்துடைய வழக்கில் சொல்லப்பட்டு அந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு ஒரு அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டுச்சு. அந்த அரசாணை பார்த்திங்கன்னா 478, தேதி பார்த்திங்கன்னா 29/9/2022. இந்த அரசாணையில் தெளிவாக தாய், தந்தை, சகோதரர்கள், சகோதரிகள் என இருக்கக்கூடிய இத்தனை பேர்த்துடைய பெயரையும் விண்ணப்பிக்கப்பட்டால் அதற்குரிய சான்றுகள் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. 8-9 நாட்கள்லேயே இந்த ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனால் 15 நாட்கள் என்ற ஒரு டைம் பீரியட் இருக்கும்போது வட்டாட்சியரும் அதை ஏற்று தள்ளுபடி செய்திருப்பதனால் நான் ஒரு புகார் மனுவை அளித்திருந்தேன்.
அந்த புகார் மனு பற்றிய விவரங்கள் இரண்டாவது பாகமான இந்த பாகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னாடி முதல் பாகத்தையும் பார்த்தால்தான் நன்கு புரியும். ஆகையால் முதல் பாகத்தையும் பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதேனும் தவறு இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
அந்த புகார் மனுவை பார்த்தீங்கன்னா 21/8/2024 நான் ஒரு இடத்துலோட மட்டும்லாம் நிறுத்தி விடவில்லை. கோட்டாட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் 23 பக்கத்துக்குரிய கோப்பை இணைத்து புகார் மனு கொடுக்கப்பட்டது. அது மட்டும் அல்லாமல் தலைமைச் செயலாளர் சென்னைக்கும், வருவாய் நிர்வாக ஆணையர் சென்னைக்கும், மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சி அவர்களுக்கும் இங்கிருந்து மனு அனுப்பப்பட்டது. அதாவது புகார் மனு. இந்த புகார் மனுக்களை ஏற்று குடிமுறை பணியாளர் சட்டம் பிரிவு 17B படி உரிய நடவடிக்கை இந்த அதிகாரிகள் மீது எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறேன். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் 22/10/2024 நேரடி விசாரணைக்காக கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் மற்றும் என்னையும் அழைத்து ஒரு அழைப்பாணை வந்திருந்தது. அந்த அழைப்பாணையின்படி நானும் ஆஜரானேன். அப்போ இந்த இன்னல்களை அனைத்தையும் நான் அவர்களிடம் தெரிவித்தேன். போது அதை தலைமையிடத்து துணை வட்டாட்சியரும் ஒப்புக்கொண்டார்கள். என்ன அங்கே நான் சொல்லப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நிராகரிப்பு செய்யப்பட்டதற்காக ஒரு குறிப்பிடப்பட்ட காரணம் என்பது என்னவென்றால், மாவட்ட வருவாய் அலுவலரிடம் வாரிசு சான்று ஏற்கனவே கேட்டது விசாரணையில் நிலுவையில் உள்ளது என்பது தான். ஏற்கனவே கேட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பாட்டி கிருஷ்ணவேணி அவர்களால் தனது கொழுந்தனாருக்காக விண்ணப்பிக்கப்பட்ட வாரிசு சான்று ஆகும். எனது பாட்டி கிருஷ்ணவேணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 478 அரசாணை வந்ததுக்கு பிறகு அந்த அரசாணை 29/9/2022 வருது. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, 30/9/2022 முதல் 31/10/2022 வரை அந்த வாரிசு சான்றுக்கான உண்டான அரசுல அலுவலகத்தில் பதிவு செய்வதற்கே யாராலையும் முடியாத அளவுக்கு அதை ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பீரியடில் யாராலையும் வாரிசு சான்று விண்ணப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அது ஹோல்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது 31/10/2022 மாலை சுமார் ஒரு 5 மணிக்கு மேலே தான் எனக்கு அந்த தகவல் தெரிகிறது, அது ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம். ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முதல்ல இந்த சர்டிஃபிகேட்டை இதேமாரி பதிவு பண்ணிடுறது யாருனாக்கா நானாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அரசாணை வந்ததுக்கு பிறகு நானே போயிட்டு ப்ரௌசிங் சென்டரில் உட்கார்றேன். உட்காந்து என்னுடைய விருப்பத்தின் பேரிலே 2/11/2022 ஒரு வாரிசு சான்றை விண்ணப்பிக்கிறோம். சரியாக 15 நாட்களில் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விஓஓ ஆர்ஐயும் ரெக்கமெண்டடு. தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பாலசுப்ரமணியன் அவர்கள் எழுத்துப்பிழை உள்ளதாகவும் தாய் தந்தை இறப்புச் சான்றுகள்லாம் இல்லை என்ற ஒரு காரணத்தை கூறி தள்ளுபடி செய்ய சொல்லி வட்டாட்சியருக்கு அனுப்புகிறார். வட்டாட்சியர் தள்ளுபடி செய்து விடுகிறார். அப்போது இருந்த வட்டாட்சியர் பேர் திருமதி இந்திரா அவர்கள். தள்ளுபடி ஆயிடுச்சு. சரி, ஓகே. அதுவும் பாருங்கள், சரியாக நைட்டு 1 மணி இருக்கும். அந்த டைமில் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணுறேன், 17/11/2024 எழுத்து பிழைகளை மட்டும் சரி செய்துவிட்டு, இவர்கள் அனைவரும் பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் வருவதற்கு முன்னாடியே இறந்து போனவர்கள் என்பதனால் அதுக்கு உண்டான இறப்பு சான்றுகள்லாம் தங்களுடைய அலுவலகத்தில் தான் இருக்கும் அப்படின்றத ஒரு லெட்டராக எழுதி திரும்பவும் அவங்கள்ட்ட நான் விண்ணப்பிக்கிறேன்.
17/11/2022.
இந்த வாரிசு சான்றுக்கு கீழே இருந்து, அதாவது கிராம நிர்வாக அலுவலகத்திலிருந்தே not recommend போட்டு அனுப்புங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதேமாரி தான் இங்கேருந்து போகுது. போகும்போது என்ன ஆகுதுன்னா, 31 நாட்களுக்கு மேலாகி மீண்டும் அது தள்ளுபடி செய்யப்படுகிறது. அது தள்ளுபடி செய்யப்பட்டதனால் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க நான் செல்கிறேன். அப்பொழுது போய் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால் சர்டிஃபிகேட் தர முடியும்னா கொடுங்க, அது தர முடியாதுன்னு சொல்கிறீங்கன்னா என்ன காரணமோ அந்த காரணத்துக்கு ஒரு செயல்முறை ஆணையை நீங்கள் அவர்கிட்ட வழங்கிடுங்க, அவங்க கோர்ட்டுக்கு போய்க்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டருடைய அலுவலகத்தில் உள்ள எழுத்தாளர் சொன்னதுனால வட்டாட்சியர் வந்து எனக்கு ஒரு செயல்முறை ஆணையம் பிறப்பிச்சிட்டாங்க. இதை எதிர்த்து ஆர்டிஓக்கிட்ட ஒரு மனு செய்யப்படுகிறது. அப்போதைய ஆர்டிஓ பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் செல்வி பவித்ரா அவர்கள். அவங்க என்னை விசாரணைக்கு அழைக்கிறாங்க. விசாரணைக்கு நான் போகின்ற போது என்கிட்ட ஆவணங்கள் கேட்குறாங்க. அனைத்து ஆவணங்களும் கொடுத்துட்டேன். என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. மீண்டும் இன்னும் வேறு ஏதாவது ஆவணங்கள் இருந்தால் சொல்லுங்கள், நான் முடிஞ்ச வரலையும் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உடனே காலங்கள் ஆகி போன மாதிரி அவங்களே ஏற்றுக்கொண்டு எனக்கு அதுக்கு ஒரு செயல்முறை ஆணையை அவங்க திரும்ப பிறப்பிக்கிறாங்க. அந்த செயல்முறை ஆணையில் அவங்க சொல்லப்பட்ட சுற்றறிக்கை பார்த்திங்கன்னா 11/2017 போட்டிருக்கிறாங்க. சுற்றறிக்கை எண் 11. இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காமிச்சு நீங்கள் நீதிமன்றத்தில் போய் பரிகாரம் தேடிக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ போட்டாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக நான் என்ன பண்ணுறேன், ஏப்ரல் மாதம் 2023 சீராய்வு மற்றும் மேல்முறையீட்டு மனுவை மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சத்யநாராயணன் அவர்கள் இருந்தார்கள். அவருடைய அலுவலகத்துக்கு நான் மேல்முறையீடு செய்கிறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. 4வது மாதம் 2023 நான் செய்த மேல்முறையீடு சீராய்வு மனுவானது 8வது மாதம் 2024 தான் செயல்முறை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1.25 ஆண்டுகள் ஆகிறது. ஏன் நான் அந்த 4வது மாதம் அதை நான் மேற்கோள் காமிச்சு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பாட்டி 3வது மாதமே இறந்துட்டாங்க. என்னுடைய பாட்டி 3வது மாதம் இறந்துட்டதுனால நேரடியாக மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சத்யநாராயண ஐயா அவர்களை போய் சந்தித்து அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் என் பேரில் அந்த மேல்முறையீட்டு மனுவே போட்டேன். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், வட்டாட்சியர் அவர்கள் சொல்லியதும் ஆர்டிஓ அவர்கள் சொல்லியதும் சரிதான் என்று கூறி அவரும் அந்த இதை ரிஜெக்ட் தான் பண்ணியிருந்தார். அவங்க ரிஜெக்ட் பண்ண தேதி பார்த்துக்கிட்டிங்களா, 20/8/2024. நான் விண்ணப்பித்தது என்னுடைய பேரில், என்னுடைய பெயரில் விண்ணப்பித்தது 9/8/2024. எனது ரிஜெக்ட் ஆனது 17/8/2024. ஒரு 2022 நவம்பர் மாதம் போட்டதை மேல்முறையீடு செய்யக்கூடியது ஏப்ரல் மாதம் 2023 இருக்குது. ஆர்டிஓ டிஆர்ஓக்கிட்ட அவர் 1.25 வருஷம் கழித்து ஒரு செயல்முறை ஆணையை பிறப்பிக்கிறார். ஆனால் சரியான ஆவணங்களை வைத்து ஒரு வாரிசு சான்று கோரி நான் விண்ணப்பிக்கப்பட்டது 15 நாட்கள் கால அவகாசம் இருந்தும் 8-9 நாட்களில் நிராகரிப்பு செய்யப்படுகிறது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.